இங்கி பிங்கி பாங்கி போட்டு ஏதாவது ஒரு படத்துக்கு போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி ப போன படம் தான் வந்து இந்த மிராய். மிராய் அப்படிங்கிறது ஒரு மந்திர கோல், ஓகேவா? ஒரு மனுஷனை வந்து கடவுளாக மாற்றக்கூடிய சக்தி வந்து ஒன்பது புத்தகங்களில் இருக்குது. அந்த ஒன்பது புத்தகத்துலேயும் முக்கியமான புத்தகம் வந்து ஒன்பதாவது புத்தகம் தான். அந்த புத்தகத்தை கெட்டவங்க கைக்கு போகாமல் பாதுகாக்கிறதுக்கு இந்த மந்திர கோல் உதவுது. அந்த மந்திர கோலை பயன்படுத்தி, அதாவது அந்த மிராயை பயன்படுத்தி கதாநாயகன் எப்படி வந்து அந்த ஒன்பது புத்தகங்களையும் கெட்டவங்க கைக்கு போகாமல் காப்பாற்றுறாரு அப்படிங்கிறது தான் இதோட கதை. கலிங்கத்தை வென்ற மாமன்னர் அசோகர் காலத்தில் தொடங்குற இந்த கதை வந்து இந்த தலைமுறையில் மிராயை பயன்படுத்தி பல்வேறு அதிசய சக்திகள் நிறைந்த அந்த ஒன்பது புத்தகங்களையும் கதாநாயகன் எப்படி பாதுகாக்கிறாரு, மீட்டெடுக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கற்பனைக்கு எல்லை இல்லை, சிந்தனைக்கு கடிவாளம் இல்லை அப்படிங்கிற விதத்தில் பண்ணியிருக்கிற அந்த திரைக்கதை அமைப்பு, நடிகர் நடிகைகள் தேர்வு எல்லாமே ஓகே தான்.
இவங்க
ஆனால் ஒரே ஒரு ஒன்லைன் அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி மிகச்சில நடிகர்களை மட்டுமே வச்சு கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலே வந்து இந்த கதையை இழுத்துட்டு போகிறது வந்து மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயம். அதனாலேயோ என்னவோ இந்த படம் நிறைய இடங்கள்ல வந்து ஒரு அலுப்பு தட்டுறதை வந்து தவிர்க்க முடியல. பிரம்மாண்டனும் சொல்ல முடியாது, ரொம்ப சிம்பிளா இருக்கணும் சொல்ல முடியாது, சூப்பரான கதைன்னு சொல்ல முடியாது, கதையே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஆக மொத்தத்தில் இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான முயற்சி, அதே நேரத்தில் குழப்பங்கள் நிறைந்த ஒரு வித்தியாசமான முயற்சி.
அது.
Thank you.